இந்திய இலங்கை இருநாட்டு கலாச்சாரம் மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்துவதற்காக கடந்த எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நாகையிலிருந்து இலங்கைக்கு பன்னாட்டு பயணியர் கப்பல் போக்குவரத்து சேவை தொடங்கப்பட்டது. சுற்றுலா பயணிகள் மத்தியில் இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதால் இவ்வாண்டு நாகை காங்கேசன்துறை இடையிலான கப்பல் போக்குவரத்து சேவையினை இருபதாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பயன்படுத்தியுள்ளனர். கப்பல் போக்குவரத்து சேவையை பயன்படுத்துவோரின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் இவ்வாண்டு நவம்பர் மாதத்தில் உருவாகும் கடல் சீற்றம் மற்றும் புயல் எச்சரிக்கை நாட்களை தவிர்த்து சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக பொங்கல், கிறிஸ்துமஸ், புத்தாண்டு பண்டிகை நாட்களில் நாகையில் இருந்து இலங்கைக்கு கப்பல் இயக்க திட்டமிட்டுள்ளதாக சுபம் கப்பல் நிறுவனம் அறிவித்துள்ளது. மேலும் முப்பது ஆண்டுகால காலநிலை தகவல்களை அடிப்படையாக கொண்டு இவ்வாண்டு நவம்பர் மாதத்தை தவிர்த்து டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதத்தில் கப்பல் சேவை நடைபெறும் என சுபம் கப்பல் நிறுவன தலைவர் சுந்தர்ராஜன் தெரிவித்துள்ளார். மழையால் கப்பல் போக்குவரத்து சேவையில் எந்தவித தடையும் ஏற்படாது என்றும், கடல் சீற்றம், பலத்த காற்று வீசும் காலங்களில் மட்டுமே கப்பல் சேவை தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்றும் சுபம் கப்பல் நிறுவன தலைவர் கூறினார்.
உங்களுடைய பேராதரவோடு ஓர் ஆண்டுகளை கடந்து நாம் வெற்றிகரமாக இரண்டாவது ஆண்டில் பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். வெற்றிகரமாக அந்த சர்வீஸ் சென்று கொண்டிருக்கின்றது. பருவநிலை மாற்றங்களில் கடந்த ஆண்டு நவம்பர், டிசம்பர், ஜனவரி மூன்று மாதங்கள் தொடர்ந்து நாம் கப்பலை இயக்கவில்லை. கடந்த ஆண்டு நமக்கு முதல் வருடம் என்பதால் அனுபவங்கள் அதில் இல்லை. கடந்த ஆண்டு மூன்று மாதங்களையும் தொடர்ந்து நாம் எவ்வாறு பருவநிலை ஒவ்வொரு நாளும் இருந்தது என்பதை மானிட்டர் செய்து முப்பது முப்பது ஆண்டு கால தகவல்களை பல்வேறு நிறுவனங்களிலிருந்து நாம் பெற்று அதனோட அடிப்படையில் இந்த ஆண்டு டிசம்பர், ஜனவரி நாம் தொடர்ந்து கப்பலை இயக்க உள்ளோம். மேலும் நவம்பர் ஒரு மாதம் மட்டும் பருவநிலை சற்று கடினமாக இருப்பதால் அந்த ஒரு மாதத்தில் மட்டும் நாம் இயக்கப் போவதில்லை. மற்றபடி வருடத்தில் பதினோரு மாதமும் நாம் தொடர்ந்து நம்மளுடைய சேவையை தொடர்ந்து வழங்க முடிவு செய்துள்ளோம் நிர்வாகத்திலிருந்து. எப்பொழுதெல்லாம் சைக்ளோன் ஃபார்ம் ஆகிறதோ ஒரு முன்கூட்டியே ஒரு வாரத்திற்கு முன்பாகவே நமக்கும் தகவல்கள் வந்து விடுகிறது. அந்த டயத்தில் மாத்திரம் நாம் கப்பலை இயக்கப் போவதில்லை. சைக்ளோன் காலங்கள் தவிர மற்றபடி பதினோரு மாதம் டிசம்பர் டு அக்டோபர் எண்டு வரை நாம் பதினோரு மாதம் இயக்கப் போகிறோம் என்பதை மகிழ்ச்சியுடன் இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் வாயிலாக, ஊடகத்தின் வாயிலாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் அதுதான் அந்த அந்த பருவநிலையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, மழை வந்து நமக்கு தொடர்ந்து எந்த பிரச்சனையும் உருவாக்குறது இல்லை. ஏன்னா எப்பவுமே மழையில நம்ம வந்து நம்ம ஏப்ரல் மே மாதங்களில் வரக்கூடிய மழைகளை கூட இயக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க நமக்கு பிரச்சனைனா அலையினுடைய வேகம், காற்றினுடைய வேகம், இது இரண்டு தான் நம்ம வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். அந்த பருவநிலையை தான் நம்ம வந்து மெயினாக வந்து பார்த்து அதுதான் நமக்கு வந்து பேசிக் கிரிட்டேரியா வந்து நம்ம வந்து ஒரு வெசலை இயக்குறதுக்கு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு வருடம் இரண்டு வருடம் அல்ல, முப்பது ஆண்டு கால தகவல்கள், ஹிஸ்டாரிக் டேட்டாவை நம்ம வாங்கி அதிலிருந்து தான் நம்ம இதை முடிவு செஞ்சுருக்கிறோம். ஸோ அதனால இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரியில் நம்ம வந்து கப்பல் இயக்கிறோம். ஜனவரியில் நாங்கள் எதிர்பார்க்கறது ஒரு பதினைந்து நாள் வந்து இயங்கும். பதினைந்து நாள் வந்து இயங்குறதுக்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறோம். மற்றபடி தொடர்ந்து வந்து கப்பல் இயங்கும்.